வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் கன்னியா லக்னத்திற்கு ஜூன் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30 வரைக்கும் 23 நாட்கள் நம்ம கிரகங்கள் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் வழியாக பலன்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பார்ப்போம். அதாவது கிரக சஞ்சாரம் என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த மாறிக்கொண்டே இருக்கிற சூழ்நிலையில நட்சத்திர ரீதியாக உபநட்சத்திர ரீதியாக ஒரு சின்ன அசைவில் கூட பல்வேறு மாறுதல்கள் இருக்கின்றன. அதனால தான் நமக்கு ஒரு 2 குழந்தை ஒரு நேரத்தில் பிறக்குது அப்படின்னா 5 நிமிஷம் 2 நிமிஷம் இடைவெளியில பிறந்தா கூட வெவ்வேறு நிகழ்வுகளை அவங்க வாழ்க்கையில சந்திக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை முறையே 2 பேருக்கு வேறு வேறு ஜாதக பலனாக நடக்குது. அப்படி இருக்கும்போது நாம் 19 ராசியை வச்சுக்கிட்டு லக்னத்தை வச்சுக்கிட்டு ஒரு கிரகம் இருந்த இடத்த வச்சுக்கிட்டு நம்ம பலன்களை பேசுகிறத விட இந்த நட்சத்திரம் நட்சத்திரம் வாங்கிய கிரகம் அந்த நட்சத்திர அதிபதி நின்ற இடம் அந்த தொடர்புகளை வச்சுக்கிட்டு பலன் பார்க்கும்போது இன்னும் அக்யூரேட்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கொடுப்பினை நட்சத்திர தொடர்புகளினுடைய 12 பாவ கொடுப்பினைகளை தெரிஞ்சுக்கிட்டும் இந்த கோச்சாரத்தை பயன்படுத்தும் போது இன்னும் விரிவாக இருக்கலாம். அது எங்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணி அது மாதிரியான பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா 12 பாவ அதிகாரிகளை வச்சு பலன் பார்க்குற முறையில் நமக்கான கேள்விகளுக்கான உத்தரவாதமான பதில்கள் கிடைக்கும். இப்போ இந்த ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் சூரியன் செவ்வாயை போல செயல்படுகிறார். அவர் மிருகசீரிஷ செவ்வாய் நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்போ இந்த கன்னியா லக்னத்திற்கு செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 8ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் கூட 10ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்துறார். அப்போ அந்த 10ஆம் இடத்துக்கு அது பலம்தான். 10ஆம் இடம்ங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கர்ம காரியங்கள், நம்முடைய செயல்பாடுகள். அப்போ தொழில் பலத்தை இங்கே இன்க்ரீஸ் பண்ணுது. இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களா இருக்கலாம், மருத்துவத்துறையில் இருக்கலாம், வியாபாரங்கள் பலதரப்பட்ட ஒரு பொருட்களை வியாபாரம் பண்ணுற ஒரு ஃபீல்டில் இருக்கலாம், கவர்மெண்ட்டில் சம்மந்தப்பட்ட அரசு அதிகாரிகளாகவும் அரசு துறையிலையும் வேலை பார்க்கலாம்.
மிலிட்ரி, இராணுவம், காவல்துறை இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வேலை பார்க்கலாம். இவங்களுக்கெல்லாம் இந்த சூரியன் செவ்வாயினுடைய ஆற்றல் வந்து ஒரு இன்க்ரீஸை கொடுக்கும், அதிகாரம் பவரை வந்து அதிகப்படுத்தும். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த 21ஆம் தேதி வரைக்கும் இந்த 13 நாட்களில் டென்ஷனை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தும். ஏன்னா 8ஆம் இடம் என்பது இப்போ ஒரு மேலதிகாரி இருக்காங்க, ஒரு சூழல் இருக்குது, வேலை பார்க்குற சூழல், அதில் நம்மளை அறியாமலே நம்ம வந்து விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்கும்போது நமக்கு ஸ்ட்ரெஸ் உண்டாகும். அல்லது நம்மளை வந்து சரியாக கவனிக்கலை, நம்மளை அங்கீகாரம் பண்ணலை, நம்மளை மதிக்கலை, நம்மளை நல்லா ட்ரீட் பண்ணல அப்படின்ற காம்ப்ளெக்ஸ் ஃபீலிங்னால ஏற்படக்கூடிய ஒரு டென்ஷனும் இங்கே உருவாகும். இதனால் என்ன ஆகுன்னா நம்மளுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்போம். அதன் மூலமாக நமக்கு வந்து உழைப்பே கடினமாக தெரியும். இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு டெடிக்கேஷனாக உழைச்சி நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை உண்டாகும். ஆனால் செவ்வாய் கிரகத்தினுடைய பலனை இந்த 13 நாட்களில் சூரியன் தரும் பொழுது நமக்கு புதனும் அங்கே போய்கிட்டு இருக்கார். லக்னாதிபதி புதன், தொழில் ஸ்தானாதிபதி புதன். அப்போ இந்த சூரியன் புதனும் அப்படியே சேர்ந்து பயணிக்கிறாங்க. அடுத்தது 21ஆம் தேதிக்கு மேலே ராகு நட்சத்திரத்துக்கு 9 நாள் இருக்க போறார் சூரியன். புதனானவர் 17ஆம் தேதியே ராகு நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். சுக்கிரன் கிரகமும் 18ஆம் தேதி ராகு நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். ஸோ இந்த கிரகங்கள் எல்லாம் நமக்கு ராகுவின் பலனை தருகின்றன. ராகு நம்மளுக்கு எங்க இருக்காரு? 7ஆம் இடத்துல இருக்காங்க. அப்ப இந்த ராகு நமக்கு என்ன செய்ய போறாரு? புதிய புதிய நபர்களை அறிமுகம் செய்து புதிய புதிய பாதையை நம்மளுக்கு வழிகாட்டி புதிய ஃபீல்டு, புதிய நடைமுறைகள், புதிய டெக்னாலஜி இதையெல்லாம் வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ண போறார். இதன் மூலம் நமக்கு தொழில் ஸ்தானம் பலப்படும், வளர்ச்சி பெறும். அதே போல கணவன் மனைவி உறவு, குடும்ப உறவுகள், திருமணத்துக்கு வரன் பார்க்கறது, இதுக்கெல்லாம் கூட சப்போர்ட் பண்ணும். அப்ப ஏழாம் பாவத்தை இயக்குகிறது அப்படின்னு அர்த்தம். ஏழாம் பாவங்கிறது சமூகம் சார்ந்த உறவுகள், கணவன் மனைவி, லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் மற்றும் நமக்கு அன்றாடம் நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள், கஸ்டமர்கள் எல்லாமே ஏழாம் இடம் தான்.
அப்போ நமக்கு ஓரளவுக்கு இந்த மாதத்தில் இந்த 23 நாட்களில் தொழிலுக்கு பாதகம் இல்லை. புதிய நடைமுறைகளை பயன்படுத்தி நம்ம பலன் பெறுகிறோங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த 21ஆம் தேதி வரைக்கும் அந்த 13 நாட்கள் 8ல் இருக்கிற செவ்வாய் சில பேருக்கு ஆகாத கிரகமாக இருந்தால் அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் 8ஆம் இடம் 12ஆம் இடம் தொடர்பு பலமாக செவ்வாய் பெற்றிருந்து திசாபுத்தி அந்தரம் நடந்தால் அப்போ சில பிரச்சனைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கிய கெடுறது, விபத்துகள் உண்டாகிறது, சண்டை சச்சரவுகள் இது பண்ணுறது, கடன் மூலம் அவமானப்படுறது, இதெல்லாம் செவ்வாய் தர்றார். செவ்வாய் நம்ம ஜாதகத்தில் கெட்டவராக இருந்தால் தான் 8ல் வரும்போது பிரச்சனை தருவார். அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி நம்ம பிறந்த நேரத்தில் 12 பாவத்துக்கு அதிகாரி யாரு, அதில் 8ஆம் இடம் 12ஆம் இடம் என்பது கஷ்ட நஷ்டத்தையும் செலவுகளையும் கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்ற கிரகம் யாருன்னு பார்த்துக்கிட்டு, ஒருவேளை அதில் இந்த செவ்வாய் கிரகமாக இருந்தால் செவ்வாய் 8ல் வரும் பொழுது, இப்போ 8ல் இருக்கிறதுனால நம்ம அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் செவ்வாயினுடைய ஒரு மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு செவ்வாய் திசை நடக்கும்போது, புத்தி நடக்கும்போது, அந்தரம் நடக்கும்போது பேசும். இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் உங்களுடைய திசா புத்தி அந்தரங்கள் என்னன்னு பார்த்துட்டு அதை கோச்சாரத்தில் பார்க்கும்போது அந்த கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் செல்லக்கூடிய நட்சத்திர தொடர்புகள் வழியாக அவரவர்களுக்கு தனிப்பட்ட நிகழ்வுகளை நிகழ்த்தி கொடுக்குது. எல்லாருக்கும் ஒரே நிகழ்வு நிகழாது. 7ஆம் இடம்னா கல்யாண வயதில் இருக்கிறவங்களுக்கு, அந்த இன்வால்வ் ஆகிறவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அப்படி இல்லாதவங்களுக்கு 7ஆம் இடம் என்பது புதிய நண்பரை அறிமுகம் செய்யும், புதிய பாதையை தோற்றுவிக்கும், புதிய ஒரு வாக்குவாதம் செய்யக்கூடிய ஒரு எதிராளியை கூட தோற்றுவிக்கலாம். காம்படிஷன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் 7ஆம் இடம் தான். இப்படி அவரவர்களுடைய திசாபுத்திக்கும் வயதுக்கும் பருவத்துக்கும் அவங்க ஜனன ஜாதகத்துக்கும் தகுந்த மாதிரி தான் நிகழ்வுகள் நடக்குங்கிறத வச்சுக்கிட்டு நம்ம இதையும் நம்ம ஃபாலோ பண்ணி நட்சத்திரங்கள் எப்படி வேலை செய்து, கிரகங்கள் நட்சத்திரங்களின் ஆற்றலை வாங்கி எப்படி நமக்கு பலன் தருதுங்கிறதையெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இதோடு நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு நட்சத்திர ரீதியான பலன்கள், நட்சத்திர சூத்திர முறையில் 12 பாவ அதிகாரிகளை கண்டுபிடிச்சி நம்ம கேள்விகளுக்கான பதில்களை உத்தரவாதத்துடன் கொடுக்கக்கூடிய முறையை பயன்படுத்தி பலன் பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.